வணக்கம் உறவுகளே, நான் Swiss Mala. நான் நல்ல நிலைமையாக இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமையாக இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை பயரோட முருங்கையில் தேங்காய் பால் சேர்த்து ஒரு சொதியொண்டு வைக்க போகிறேன். அதைத்தான் எப்படி வைக்கலாம்னு சொல்லி உங்களுக்கு படிப்படியாக காட்ட போகிறேன். வாங்கோ பார்க்கலாம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பயரை நான் வறுத்திருக்கிறேன். நல்லா வறுத்துட்டு நல்லா கழுவி எடுத்து அதுக்குள்ள வந்து உப்பு மஞ்சள் போட்டு நான் இப்போ அவிய வச்சிருக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பச்சை பயறு முருங்கை இலை தேங்காய் பால் சொதிக்கு சாப்பிட்றதுக்கு குத்தரிசி சோறும் போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பயருக்குள்ள வந்து பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாத்தையும் வெட்டி போடுறேன். ஒரு மூன்று பச்சை மிளகாய், இது சரியான காரமான பச்சை மிளகாண்டபடியாக மூன்று பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். ஒரு வெள்ளை வெங்காயம் வெட்டி போட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு இப்போ அவிய வச்சுட்டேன். இந்த அவிஞ்சு கொண்டு இருக்கிற நேரத்தில் முருக்கமிலேயே நாங்கள் இந்த காம்பில் இருந்து வடிவாக ஒடிச்சு ஒடிச்சு எடுக்க வேணும். ஒடிச்சு எடுத்து நல்ல வடிவாக கழுவி எடுக்க வேணும். காம்புகள் இருந்தால் கொஞ்சம் காம்பு தன்மையாக இருக்கும். அண்டபடியாக இலைகளை அழகாக நாங்கள் ஒடிச்சு எடுக்க வேணும். உங்களுக்கு தெரியும் இந்த முருக்கமிலையில் சரியான நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லி. அதே நேரத்தில் இந்த பச்சை பயிரிலும் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. என்னபடியாக இந்த பச்சை பயரும் இந்த முருங்கை இலையும் சேர்ந்து வரைக்கல ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவாகத்தான் அமையும். என்றபடியாக இது ஆரோக்கிய உணவில் வந்து எங்களுக்கு ஒரு சிறந்த உணவாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக கொதித்து இந்த பயறு அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் ஒருக்கா வடிவாக அதை கலந்து விட்டால் இன்னும் அவியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் அவிய வேணும், அவியறதுக்கு இடம் இருக்குது. என்றபடியாக நாங்கள் இன்னும் ஒருக்கா அவிய விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முருக்கமிலை எல்லாம் நல்ல வடிவாக வார்ந்து எடுத்துட்டேன், உருவி எடுத்துட்டேன். இனி இதை நல்லா தண்ணியில் கழுவி போட்டு இந்த முருக்கமிலை வெட்ட தேவையில்லை, அப்படியே நாங்கள் இப்போ க போடலாம். அவிஞ்சு கொண்டு இருக்க பயருக்கு மேலே நாங்கள் அப்படியே போட்டோம்னு சொன்னால் சரியாக இருக்கும். இந்த பச்சை பயிருக்களை வந்து நீங்கள் பச்சை பயிறு தான், ஆனால் இது வறுத்து தான் செய்கிறேன். ஏன்னு சொன்னால் அதை உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறேன். இது பச்சை ப பயிறு, ஆனால் இதை இந்த பச்சை பயிரை கோதெல்லாம் உடைச்சு வறுத்து எடுத்து தான் இதை சமையல் செய்கிறேன். இப்போ அதுக்கு மேலே முருக்கமிலையெல்லாம் அழகாக போட்டு கொஞ்சம் அமர்த்தி விட்டால் அப்படியே அவிஞ்சு கொண்டு போகும். நாங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை. கொஞ்சம் வடிவாக பிரட்டி விட்டோம்னு சொன்னால் சரியாக இருக்கும். பயறு அவிஞ்சு ஒரு முக்கால் பதத்தில் இந்த இலையை போட்டால் காணும். ஏன்னு சொன்னால் அதிகமான நேரம் முருக்கமிலை அவிய தேவையில்லை. உங்களுக்கு தெரியும் முருக்கமிலை வந்து கெதி அவியிற தன்மை இருக்குது. ஆனால் பயறு வந்து அவியறதுக்கு நேரம் எடுக்கும். ரெண்டுபடியாக நீங்கள் பயறு அவிஞ்சு முக்கால் பதம் வந்த உடனே நீங்கள் இந்த இலையை அதுக்கு மேலே போட்டு நல்ல வடிவாக பிரட்டி கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த இலையும் சேர்ந்து அவிய துவங்கிடும்.
பாருங்கோ, இது நல்ல வடிவாக அவிஞ்சு அடியில் வந்து எந்த வித தண்ணியுமே இல்லாமல் இருக்குது. ஒரு சொட்டு தண்ணி தான் இருக்குது. இப்படி வறண்டு வர வேணும். வறண்டு வர்ற நேரத்தில் தான் நாங்கள் தேங்காய் பாலை விடலாம். தேங்காய் பாலை வந்து முதல் பால் விட்டிங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். ரெண்டபடியாக நாங்கள் முதல் பாலை விட்டு நல்ல சொதிதானே, ரெண்டபடியாக நிறைய பாலை விட்டால் எங்களுக்கு நல்ல டேஸ்டான ஒரு சுவையான கறியாக கிடைக்கும். நான் நூற்றி ஐம்பது கிராம் பச்சை பயிருக்கு தாராளமான அளவு, அதாவது மூன்று நாலு க கைப்பிடி முருக்கமில போட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் ஒரு கப்பால் முதல் பால் போட்டிருக்கிறேன். மஞ்சள் ஏற்கனவே போட்டிருந்தேன் நான், ஆனால் இந்த நல்ல கலருக்கு வரையில்லை. ரெண்டபடியாக நான் கொஞ்சம் கூட மஞ்சள் போட்டிருக்கிறேன். சுவையாகத்தான் இருக்கும் கொஞ்சம் அதிகமாக மஞ்சள் போட்டால். அதிகமான மஞ்சள் போட்டால் கலர் கூடிடும். ரெண்டபடியாக பார்த்து மிதமாக நீங்கள் செய்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகும் சீரகமும் நான் அடித்து ஒன்றாக சேர்த்து வச்சுருக்கிறேன். பச்சையாக பச்சையான மிளகும் பச்சையான சின்ன சீரகமும் சேர்த்து அடித்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு கொஞ்சம் வாசனைக்காகவும் சமிபாடுகளுக்கு எல்லாம் நல்ல உகந்ததாக அமையும் என்றபடியாக அதுவும் போட்டிருக்கணும். அதே நேரத்தில் உள்ளியும் போட்டேன் நான், அதை உங்களுக்கு நான் சொல்ல மறந்து போனேன். உள்ளி போட்டிருக்கிறேன். அந்த சொதியோடு நாங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து கத்தரிக்காய் வெள்ளைக்கறி வச்சுருக்கிறோம். அதே நேரத்தில் சூப்பு கோழின்னு சொல்லி இங்கே சொல்லுவோம். அந்த சூப்பு கோழியிலும் ஒரு கறி வச்சுருக்கிறோம். இப்போ நான் வந்து கத்தரிக்காய்க்கு தேவையான பொருட்கள் எல்லாம் போட்டு கத்தரிக்காய் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த பச்சைப்பயிறு முருங்கையில் சொதிக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்தா நல்லா இருக்கும். மண்டபடியாக எண்ணெயை விட்டு சூடானோன்னா கடுகை போட்டுட்டு பெருஞ்சீரகம் போட்டிருக்கிறேன். இனி இதுக்குள்ள வந்து கொஞ்சம் சித்த மிளகாயையும் உடைச்சி போட்டுட்டு கருவி கறிவேப்பிலை, அதே நேரத்தில் வெங்காயம் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக தாளிப்பு செய்து நாங்கள் அதை இந்த பச்சை பயறு முருங்கையில் சொதிக்கில் போட்டு போட்டோம்னு சொன்னால் நல்ல வாசனையாகவும் சூப்பரான சுவையாகவும் இருக்கும். அப்படி ஒரு சுவையான ஒரு கறியை தனியவே சாதத்தோட, அதாவது ரைஸோடு நாங்கள் சாப்பிடலாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளவு சத்தாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தாளிப்பு முடிஞ்சுது. அதாவது இந்த தாளிப்பு முடிஞ்சது. இதை வந்து நான் ரெண்டாக பிரிக்க போகிறேன். அதாவது இந்த பச்சை பயிறு முருங்கையில் சொதிக்கும் போட்டுட்டு அதே நேரத்தில் கத்திரிக்காய் கறிக்கும் நான் கொஞ்சம் போட போகிறேன். கத்திரிக்காய் கறிக்கும் பால் கறி தான் வச்சு நான் அந்த பால் கறிக்கும் கொஞ்சம் தாளிப்பை நான் போட போகிறேன். தாளிப்பு போட்டால் எல்லா மரக்கறியுமே சுவையாக இருக்கும். அந்த அடிப்படையில் நான் அன்றைக்கு கத்திரிக்காய் தானே வச்சு நான் என்னபடியாக கத்திரிக்காய்க்கும் அந்த தாளிப்பிலே மிகுதியாக போட்டு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சூப்பரான சுவையான ஒரு பச்சை பயிறு முருங்கை இலை சேர்ந்த ஒரு சொதி ஒன்று கிடைச்சிருக்கு. நல்ல ஒரு வாசனை ஒன்று வருது. சும்மா மூக்க துளைக்குது. இப்போவே சாப்பிடணும் போல இருக்குது. சாதுவாக மசிச்சு விட்டுருக்கிறேன். முழுமையாக மசிச்சோம்னு சொன்னால் அது கடையலாக போயிடும். இது வந்து எனக்கு சொதி என்னபடியாக சாதுவாக அந்த தடிப்பு தன்மை ஒன்று வாரதுக்காக சாதுவாக நான் அதை ரெண்டு மூன்று தரம் மசிச்சு விட்டேன். நான் பாருங்கோ, இவ்வளவு அழகாக நல்லா ஆவி பறக்குது, நல்ல வாசனையும் சூப்பராக இருக்குது. நல்ல ஆரோக்கியமான ஒரு சொதி தான் இந்த சொதி. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தாராளமாக இந்த சொதியை சாப்பிடலாம். அதுவும் குத்தரிசி சோத்துக்கு இந்த பச்சை பயறு முருங்கையில சொதி சும்மா நல்ல ஒரு பொருத்தமான ஒரு சொதியாக தான் இருக்கும். என்னபடியாக முதல்ல நான் இந்த முருங்கையிலையும் பச்சை பயிறு சொதியையும் விடுறேன். இந்த ஆரோக்கியமான பச்சை பயறு முருங்கையிலே சேர்ந்த சொதி உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த பச்சை பயறும் முருங்கையில சொதியும் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கொமெண்டில் சொல்லுங்கோ. இப்போ வந்து இதுக்கு நான் வச்ச கத்தரிக்காய் வெள்ளைக்கறியும் போட்டுட்டேன். இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பு கோழி. சூப்பு கோழின்னு சொன்னால் அதாவது கொஞ்சம் சூப்புக்காக இங்கே பாவிக்கப்படுற கோழி, அதாவது கொஞ்சம் நாள்பட்ட கோழியாக இருக்கும். ஆனால் நாங்கள் அதில் குழம்பு வச்சோம்னு சொன்னால் எங்களுடைய ஊர் நாட்டுக்கோழி மாதிரி இருக்கும். என்னபடியாக நாங்கள் இந்த சூப்பு கோழியை எங்களோட நாட்டுக்கோழி என்று நினச்சி தான் சாப்பிடுவோம். இதோடு இந்த காணொலியை உங்களுக்கு முடிவுக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.